ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே உங்களை முகமுகமாய் சந்திப்பதிலே என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? எப்படி இருக்கின்றீர்கள்? தேவனுடைய வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த வார்த்தை கேட்பதோடு மாத்திரமல்லாதபடி உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இதை காணும்படியாய் கேட்கும்படியாய் செய்யுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவனுடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. நீங்களும் நற்செய்தி பணியாளராய் மாற தேவனுடைய வார்த்தையை அனுப்புங்கள். மற்றவர்கள் கேட்கும்படியாய் செய்யுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். விடுதலை பயணத்தின் புத்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை. வந்து நில், வந்து நில். மோசே இடத்தில் ஆண்டவர் சொன்னார், விடிய காலத்திலே ஆயத்தமாகி சீனாய் மலையிலேறி எனக்கு முன்னதாய் வந்து நில், எனக்கு முன்னதாய் வந்து நில், என் சமூகத்தில் வந்து நில். நான் உன்னோடு கூட பேச வேண்டும், நான் உன்னோடு கூட பேச வேண்டும். அருள்நாதர் இயேசு இன்றைக்கு சொல்கிறார், ஏதோ யாருக்கு முன்னாடியே போய் நிற்கிய மகளை, ஏதோ கடனுக்காக எங்கேயோ போய் நிற்கிய, வேலைக்காக எங்கேயோ போய் யாரையோ சார்ந்து நிற்கிறைய, எந்த அதிகாரியோ எந்த ஆட்சி பீடத்தில் உள்ளவர்களையோ எந்த நபரையோ சந்திக்கும்படியா ஆயத்தப்பட்டு புறப்படுகிறாயே, இன்றைக்கு என்னை சந்திக்கும்படியா வானத்தையும் பூமியும் உண்டாக்கிற தேவனாகிய கர்த்தர் நான் என்னை சந்திக்கும்படியா நீ வந்திருக்கிறாயா? இந்த காலை வேளையிலே அதிகாலையில் தேடுவோர் என்னை கண்டடைவார்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த காலை வேளையிலே ஆண்டவருக்கு முன்னதாக ஜெபித்திருக்கிறீர்களா? மோசே இடத்தில் ஆண்டவர் சொன்னார், முட்செடியிலே பற்றி எரிந்த முட்செடியிலே தரிசனமான தெய்வம் பேசினார், மோசே நான் உன்னோடு கூட பேச வேண்டும். இந்த ஜனங்களை நீ எப்படி நடத்த வேண்டும், இந்த ஜனங்களுக்கான கொடுத்த கட்டளை என்ன, கற்பனை என்ன, இதை குறித்து மோசே இடத்துல பேசினவர். நீங்களும் நானும் நிற்கும்போது நம்ம குடும்பத்தை குறித்து பேசுவா. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் என்று சொன்னவர். ஆலோசனை கொடுக்கும்படியா உன்னோடும் என்னோடும் பேசுவா. ஆனால் நான் தான் எழுந்து ஆண்டவர் சமூகத்துக்கு எங்கே போனோம்? ஏசப்பா பாதத்திற்கு, ஆண்டவருக்கு முன்னதாக அங்கே போய் ஆண்டவருக்கு முன்னதாக போய் நிற்கணும். நின்று தேவனை ஆராதிப்பேன் என்று சொன்னார். அழைத்தவர் அழைப்பு பெற்ற தேவ மனுஷனோடு பேசினார். அழைத்தவர் அவனோடு கூட பேசினார். பார்வோனுக்கு முன்னதாக நீ என்ன செய்ய வேண்டும், இந்த ஜனங்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதை குறித்து திட்டமாய் பேசினார். அது மாத்திரம் அல்ல எனக்கு அருமையானவர்களே, நான் எப்படி இந்த உலகத்தை சிருஷ்டித்தேன், ஆதாமை எப்படி உருவாக்கினேன், ஆதாமை மண்ணிலிருந்து உருவாக்கினேன், ஏவாளையோ எலும்பிலிருந்து உருவாக்கினேன், மற்ற எல்லாவற்றையும் வார்த்தையால் உண்டாக்கினேன். இதோ வல்லமையுள்ள வார்த்தையிலே கேள் மகனே என்று சொல்லி மோசே இடத்துல பேசியிருப்பார். ஆகவே தான் மோசேயின் கரத்தினால் உங்களுக்கும் எனக்கும் ஐந்து ஆகமங்களை எழுதியே, ஆதியாகமம், யாத்ராகமம், உபாகமம், எண்ணாகமம், லேவியராகமம் என்று சொல்லப்பட்ட ஐந்து ஆகமத்தை எழுதி நமக்கு கொடுத்திருக்கிறார் வேதத்தில். வேத புத்தகத்திலே முதல் ஆகமத்தை எழுதினவன் மோசேதான். ஆ முதலாவது தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் தேடி வந்து நின்று பார்ப்பீர்கள் என்று சொன்னார். உன் குடும்பத்தின் காரியத்தை குறித்து கர்த்தர் பேசுவார். ஆண்டவருக்கு முன்னதாய் வந்து நிற்கும் போது, தேவனுக்கு முன்னதாய் வந்து நிற்கும் போது, ஆண்டவருடைய பாதத்தில் உண்மையாய் வந்து நிற்கும் போது அவர் பேசுவார். அவர் பேசுகின்ற தெய்வம் சாமுவேலிடத்தில் பேசினவர், ஆபிரகாமிடத்தில் பேசினவர், அனனியாவிடத்தில் பேசினவர், உன்னோடும் என்னோடு பேச ஆயத்தமாய் உன் இல்லத்துக்குள்ளாய் வருவார். ஆண்டவரை மட்டும் கூப்பிட்டு பாருங்க. ஆண்டவருக்கு முன்னால் நிற்கும் போது, ஆண்டவருக்கு முன்னால் நிற்கும் போது அவர் இறங்கி வருவார். என்னுடைய தாசன், என்னுடைய மகள், என்னுடைய மகன் என்னுடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிறார். வானம் என சிங்காசனம், பூமி எனது பாதப்படி என்று சொன்னவர். அவர் வந்து நின்று உங்களோடு கூட பேசுவார். வேதத்தின் வழியாய், கனவின் வழியாய், தரிசனத்தின் மூலமாய், சொப்பனத்தின் மூலமாய் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவதை நீங்கள் இன்றைக்கு கேட்கவும் காணவும் போகிறீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் நிற்பீர் என்று சொன்னார். கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் என்ன செய்ய போகிறார் என்பதை திட்டமாய் தெளிவாய் இன்றைக்கு கொடுப்பதை நீங்கள் காணப்போகிறீர்கள். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையப் போகிறது. ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, பாரத்தோடு தேவனுடைய வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இருதயத்திலும் கர்த்தர் பேசியிருக்கிறேன். உமக்கு முன்பதாய் ஒவ்வொரு நாளும் உமக்கு முன்னதாய் நின்று உம்மை தரிசிக்க, உம்மை ஆராதிக்கவும் கிருபை பாராட்டும். வந்து நிற்கிற ஜனங்களோடு நீ பேசி, இந்த குடும்பத்தை குறித்து, குடியிருப்பை குறித்து, நீர் என்ன செய்கிறீரோ அதை குறித்து பேசி அவளை ஆசீர்வதித்து வழி நடத்தும், செமையான பாதையில் நடத்தும். உம்முடைய நாமத்தினாலே அப்படியே நீ செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.